எல்லா மக்களுக்கும் நன்றி, வணக்கம். நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு நான் எப்பயுமே கடமைப்பட்டிருக்கேன். அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். எவ்வளோ மொக்கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் எனக்கு ஆதரவு கொடுத்த மக்கள் என் மக்கள் தான் நான் சொல்லுவேன். இன்றைக்கி நான் இப்படி இருக்கலாம், நாளைக்கு வளர்ந்தா கண்டிப்பாக இல்லாதவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழித்து பேசுகிறேன். ஒரு கதை சொல்லுவோம். வாழைப்பழம் வாங்கி வந்த வாலிபரின் நிலைமை ஊசல். காமெடியாக நினச்சா சிரிங்க, இல்லைன்னா திட்டுங்க கமெண்டில். வாழைப்பழம் வாங்கின்னு வந்த வாலிபரின் நிலைமை ஊசல். ஏன் ஊசலாச்சு என்று எனக்கு தெரியவில்லை. அதை பார்க்கும்போது ஊசல் ஊசல் என்று சொல்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழைப்பழம் வாங்கின்னு வந்த வாலிபரின் நிலைமை ஊசல் அப்படின்னா வாழைப்பழம் சறுக்கி கீழே உழாத வாலிபர் மிக மோசம். இதை நீங்கள் காமெடியாக எடுத்துக்கிட்டால் எனக்கு ரொம்ப பாசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக மொக்கையாக இருக்கும். கொஞ்சம் பார்க்கறவங்க பாருங்கள், மொக்கையை கேட்க முடியாதவங்க மன்னிச்சிடுங்க. மொக்கையாக இருந்ததுன்னா. ரெண்டு தோப்பில் ரெண்டு மாங்காய், அதை பறிக்க போன ரெண்டு யூத் இருக்காங்க. அந்த ரெண்டு யூத்தும் டெலிஃபோன் பூத்தில் போனாங்க. டெலிஃபோன் பூத்தில் போய் ஃபோன் பேசினாங்க. ஃபோன் பேசின பூத்து காணோம். அப்போ அந்த ஃபோன் பேசின பூத்து எங்கே போச்சு தெரியலை. அதை கண்டுபிடிக்க தான் நான் வந்திருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் அதை கண்டுபிடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடியும் முக்கியம் இருந்ததுன்னா மன்னிச்சிடுங்க. ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்தது, ஒரு நரி இருந்தது. ரெண்டுமே ஃப்ரெண்டாக இருந்தது. அந்த நரி சொல்லிச்சு, காக்கா காக்கா கொஞ்சம் பாட்டு பாடு அப்படின்னு. அந்த காக்காவும் கா கா கான்னு பாடிச்சான். நரி ஏமாந்து போச்சான். இது என்ன கதைன்னு உங்களுக்கே தெரியும். கடியாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. இது என்ன கதைன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பாட்டி வடை சுட்ட கதை, அதை தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சுட்டுன்னு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் அடுத்ததுக்கு போகலாமா?
ரோட்டில் போன காரு, காருக்குள்ளே போய் ஏறு, நீ நல்லபடியாக போனால் நல்லா இருப்ப. காரை ஸ்பீடாக ஓட்டினா வேகத்தடை இருக்கும், பார்த்து பொறுமையாக போகணும். இதுவும் ரொம்ப மொக்கையாக தான் இருக்கும்னு எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் மன்னிச்சிடுங்க. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருந்ததாம். அந்த சிங்கம் ஒரு நரியை தெத்தின்னு ஓடிச்சான். அந்த நரி சிங்கத்தை தெத்திச்சான். சிங்கம் சிங்கம் இங்கே வான்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த நரி, நான் ஏன் வரணும், நீ வா என் பின்னாடி சொல்லி நரி ஓடியே போச்சான். இதுவும் மொக்கையாக இருக்கும்னு தெரியும், மன்னிச்சிடுங்க. ஊசி ஊசியில் நூலை கொக்க ஒரு ஆள் வந்தான். ஊசி எடுத்தான், நூலை கோத்தான். ஆனால் ஊசி உள்ள நூல் போகல. அப்போ என்னாச்சு, ஊசியை திருப்பி வச்சுட்டான். திருப்பி வச்சா ஊசி எப்படி நூல் உள்ளே போகும்? அது போகாது. இதுவும் மொக்கையாக இருக்கும், மன்னிச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பைக்கில் ஒரு இளைஞன் போனான். போயிட்டே இருக்கிறான். போயிட்டே இருக்கும்போது வேகமாக போகிறான். எதுக்கு வேகமாக போகிறான்னு தெரியல. போகும்போது கூப்பிட்றோம், வேகமாக போகாதப்பா, பொறுமையாக போப்பா அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த இளைஞன், நான் வேகமாக தான் போவேன், எழுபதில் தான் போனேன் அப்படிங்கிறான். எதுக்கு அந்த வேகம்? ஸ்லோவாக போவோம், வீட்டுக்கு நம்ம ஃபேமிலியை சந்தோஷமாக பார்ப்போம், ஹாப்பியாக இருப்போம். அதனால் ஃபேமிலி is goods. அதனால் ஃபேமிலியோட சந்தோஷமாக வாழலாம். பொறுமையாக போங்க, ஹாப்பியாக இருங்க, வேகத்தை குறைப்போம். நம் பசங்க வண்டி கேட்குறது வாங்கி கொடுத்துட்றோம், லாஸ்ட்டில் ஃபீல் பண்ணுறோம். அதனால் மக்களே, பொறுமையாக போகிறது ரொம்ப முக்கியம் நாட்டில். அது இல்லாமல் லேடிஸ் துப்பட்டாவை கரெக்டாக போட்டுன்னு போங்க. ஏன்னா அது பின்னாடி வீலில் மாட்டுது. இங்கே நிறைய பேரில் பார்க்குறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். மொக்கையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மொக்க முருகனுக்கு ஏழை நண்பன், உங்கள் ஏழை நண்பன். எதுக்கு ஏழை நண்பன் சேனல் வச்சுருக்கேன்னா, ஏழையாக வர்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு மட்டும்தான்.